அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C Group four Steno Counselling ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டே ஒன் முடிவில் வேகன்சிஸ் எப்படி ஃபில் ஆகிருக்கு அதை பற்றி பார்க்க போகிறோம். இதில் நிறையா விஷயங்கள் நடந்திருக்கு, ஓகேங்களா? ஸ்டெனோ கவுன்சிலிங்கே மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டேஸ் தான். இதுக்கு முந்தின குரூப் ஃபோர், அதுக்கும் முந்தின குரூப் ஃபோர், அதுக்கும் முந்தின குரூப் ஃபோர், கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு மூணு குரூப் ஃபோராக இருந்ததை விட இப்போ வந்து காம்படிஷன் வந்து ஹெவியாக இருக்குது அப்படின்றது இந்த ஃபில்லான வேக்கன்சிஸ்லேருந்து தெரியுது. ஸோ இதிலேருந்து ஒரு விஷயம் பிகினர்ஸ்க்கு, ஸ்டெனோ படிக்கக்கூடிய பிகினர்ஸ்க்கு நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிகினர்ஸ்க்கு நல்லா கவனிக்கணும். ஸ்டெனோ நான் படிக்க போகிறேன், இப்போ தான் படிக்க போகிறேன்னு சொல்கிறவங்களுக்கு தயவு செஞ்சு வந்துடவே வந்துடாதீங்க, ஓகேங்களா? தயவு செஞ்சு வராதிங்க. வந்தீங்க அப்படின்னா ஸ்டெனோ போத் ஹையர் முடிக்கிறதுக்கு மினிமம் டூ இயர்ஸுங்க. அதுக்கப்புறம் குரூப் ஃபோர் வரணும், ஓகேங்களா? குரூப் ஃபோரில் நீங்கள் பாஸ் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது கொஸ்டின் கண்டிப்பாக போடுற போடக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்துட்டீங்க. ஜென்ரல், பிசி, எம்பிசிலாம் நீங்கள் ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் தனித்தனியாக பிரிச்சுலாம் கேட்காதீங்க, ஓகேங்களா? ஸ்டெனோவில் காம்படிஷன் அதிகமாகிடுச்சு. குறிப்பாக ஜென்ரல், பிசி, எம்பிசி இந்த பக்கம் வந்துடவே வந்துடாதீங்க. அப்போனா எஸ்சி கேட்டகரி வரலாமா? அவங்களும் இப்போ காம்படிஷனுக்குள்ளே வந்துட்டாங்க. அப்படின்னா எஸ்சிஏ வரலாமா, எஸ்சிஏ கேட்டகரி வரலாமா அப்படின்னு கேட்குறீங்கன்னா, எஸ்சிஏ, எஸ்டி, பிசிஎம் இவங்க மூணு கேட்டகரியும் வரலாம். பட் அதுலேயும் எஸ்சிஏ கேட்டகரியிலையும் காம்படிஷன் ஹெவியாக ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ ஃபைனலாக நான் சொல்கிறது, எஸ்டி கேட்டகரியில் இருக்கீங்க அல்லது பிசிஎம் கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ ஃப்ரெஷ்ஷாக ஸ்டெனோ ஸ்டார்ட் பண்ணலாம். மற்ற எந்த கேட்டகரியும் ஜென்ரல், பிசி, எம்பிசி, ஓகேங்களா, எஸ்சி, எஸ்சிஏ இந்த கேட்டகரிலாம் கண்டிப்பாக ஸ்டெனோ இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா தயவு செஞ்சு ஸ்டார்ட் பண்ணிடவே பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? மிகப்பெரிய ஆபத்தாக முடிஞ்சிடும். ஏன்னா இப்போ இப்போ நடந்துகிட்ருக்க இந்த கவுன்சிலிங் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ டே ஒன்னோட முடிவில் கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஃபார்ட்டி செவன் கொஸ்டின்ங்க, ஓகேங்களா? எம்பிசிக்கு முடிஞ்சிருச்சு. போத் ஹையர் எடுத்த ஒரு ஸ்டெனோ கேண்டிடேட்க்கு ஒரு நூற்றி நாற்பத்தேழு கொஸ்டின் கிட்டத்தட்ட போட்டிருக்கணும். யார்? எம்பிசி கேண்டிடேட்டு. ஜென்ரலும் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பத்தி எட்டு, நூற்றி நாற்பத்தொம்போது கொஸ்டின். பிசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி நாற்பத்தி எட்டு கொஸ்டின். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக சொல்லணும் அப்படின்னா, எக்ஸாக்டாக சொல்லலை, பட் நடந்ததை வச்சு இப்போ டே ஒன்னோட கவுன்சிலிங் முடிவில் நீங்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ஜென்ரல், பிசி, எம்பிசி நூற்றி நாற்பத்தி எட்டு கொஸ்டின் கிட்ட வேணும், ஓகேங்களா? ஓகேங்களா? இதில் முன்ன பின்ன இருக்கலாம். நூற்றி நாற்பத்தி ஏழாக இருக்கலாம், அல்லது நூற்றி நாற்பத்தாறாக இருக்கலாம், அல்லது நூற்றி நாற்பத்தொம்போதாக இருக்கலாம். ஸோ இந்த ரேஞ்சு தான். ஸோ ஒரு நூற்றி நாற்பத்தி ஆறுலேருந்து நூற்றி நாற்பத்தெட்டுக்குள்ளே அல்லது நூற்றி நாற்பத்தொம்போதுக்குள்ளே இருந்தாகணும் இப்போ நடந்து முடிஞ்ச ஸ்டெனோ கவுன்சிலிங்க்கு.
அப்படின்னா இதுக்கு அடுத்த வருஷம் குரூப் ஃபோர்லாம் நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது. கண்டிப்பாக ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் தேவைங்க. நூற்றி ஐம்பது கொஸ்டின் கண்டிப்பாக தேவை. அதுக்கு மேலே வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளால் ப்ரிடிக்டே பண்ண முடியல. ஏன்னா இப்போ பாருங்கள், பிசியில் ஒரு முந்நூற்றி இருபது கம்யூனல் ரேங்க் வரைக்கும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். ஆனால் ஒரு பிசியில் கம்யூனல் ரேங்க் டூ ஃபிஃப்டி வரைக்கும் தான் போயிருக்கு. கிட்டத்தட்ட முன்ன பின்ன இருக்கலாம், ஒரு அஞ்சு அல்லது பத்தோ முன்ன பின்ன இருக்கலாம். கிட்டத்தட்ட பிசியில் ஒரு ஆவரேஜாக கம்யூனல் ரேங்க் டூ ஃபிஃப்டி வரைக்கும் தான் போயிருக்கு. எம்பிசியில் வெரி வெரி ஷாக்கிங். எம்பிசியில் ஒரு நூற்றி முப்பது கம்யூனல் ரேங்க் வரைக்கும் தான் போயிருக்கு எம்பிசியில். ஓகேங்களா? ஸோ நல்லா புரிஞ்சுக்குங்க, காம்படிஷன் எக்கச்சக்கமாக இருக்குது. பட் என்ன ஒரு இந்த இடத்துல ஒரு சின்ன நல்ல விஷயம் அப்படின்னா, ஜூனியர் அசிஸ்டண்ட் டைப்பிஸ்ட்டை கம்பேர் பண்ணும்போது ஸ்டெனோட காம்படிஷன் கம்மி தான், அவ்வளோதான். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது கொஸ்டின் ஸ்டெனோவுக்கு வந்துருச்சு. டைப்பிஸ்ட்டில் இருக்கீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆவரேஜாக தாங்க சொல்கிறேன், எக்ஸாக்டெல்லாம் சொல்லலை. டைப்பிஸ்ட்டாக இருக்கிறீங்கன்னா ஒரு நூற்றி அறுபத்தி ரெண்டு கொஸ்டின் கிட்ட தேவை. ஓகேங்களா? ஸ்டெனோனா ஒரு நூற்றம்பது கொஸ்டின் கிட்ட வந்துருச்சு. ஸோ ஸ்டெனோவுக்கும் டைப்ரைட்டிங்க்குமே ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கொஸ்டின் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டு. நீங்கள் நினைக்கலாம் பத்துலேருந்து பதினஞ்சு கொஸ்டின் வந்து அது மிகப்பெரிய டிஃப்ரென்ஸுன்னு நினைக்கலாம். பட் ஸ்டெனோ படித்து முடிக்கிறதுக்கு இந்த டைப்பிஸ்ட்டுக்கும் ஸ்டெனோவுக்கும் இருக்கக்கூடிய இந்த பத்துலேருந்து பதினஞ்சு கொஸ்டின் அப்படின்ற வித்தியாசம் மிகவும் குறைவுன்னு நான் அதை வந்து சொல்கிறேன் உங்களுக்கு, மிகவும் குறைவு. ஏன்னா முன்னாடிலாம் ஸ்டெனோவுக்கும் டைப்ரைட்டிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது கொஸ்டின் எழுபது கொஸ்டின் வித்தியாசம் இருந்தது. இப்போ ஸ்டெனோவுக்கும் டைப்ரைட்டிங்க்கும் பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கொஸ்டின் தாங்க வித்தியாசம் வரும். மிஞ்சி போனால் ரொம்ப அதிகபட்சமாக தூக்கிட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு வரலாம், அவ்வளோதான். ஓகேங்களா? பட் இனி வருங்காரங் காலங்களில் அந்த பதினஞ்சு கூட இருக்காது, பத்து தான் வரும். ஓகேங்களா? ஸோ ரொம்ப காம்படிஷன். இப்போ நல்ல மார்க்கு இவங்க இவங்களுக்கெல்லாம் முன்னாடி இருக்கக்கூடிய நல்ல டிபார்ட்மெண்ட், முன்னாடி காலியாகக்கூடிய அந்த டிபார்ட்மெண்ட்லாம் கிடைக்கும்னு நினச்சிருந்தேன். ஆனால் அவங்களுக்கெல்லாம் கூட இறுதி நிலையில் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸ் தான் கிடச்சிது. ஸோ காம்படிஷன் ஹெவி ஆயிடுச்சு. ஸோ வேகன்சி ஃபில்லப் ஆனதை நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்கள் பேசுகிறேன். ஜென்ரல் டர்ன் வாஸ் அவுட்டுங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், எக்ஸர்வீஸ்மேன் வேக்கன்சி வந்து அந்தந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஆட்கள் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் யார் வேணால் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி டெஸ்டியூட் விடோ வேக்கன்சி யாருமே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு முந்தின குரூப் ஃபோர், அதுக்கு முந்தின குரூப் ஃபோர்லாம் டெஸ்டியூட் விடோ வேக்கன்சியை அந்தந்த கம்யூனல் கேட்டகரியில் இருக்கக்கூடிய லேடிஸ் எடுத்துக்கலான்ற மாதிரி இருந்துச்சு. பட் இந்த முறை டெஸ்டியூட் விடோ கேட்டகரியை ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிட்டாங்க.
அது வந்து தவறு கிடையாது. ஏன்னா டெஸ்டிடியூட் விடோ கேட்டகரி ஸ்டெனோ நிறைய பேர் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இனிமேல் வந்து டெஸ்டிடியூட் விடோ கேட்டகரியில் வரக்கூடிய ஸ்டெனோ யாராவது இருந்தாங்க அப்படின்னா ஒரு லோயர் ஒரு ஹையர் இருந்தாலே போதும், கிடைக்கும். ஏன்னா டெஸ்டிடியூட் விடோ கேட்டகரியில் ஒருத்தர் கூட இல்லாமல் இருந்தாங்க. இப்போ வந்து அடுத்த குரூப் ஃபோரெல்லாம் கண்டிப்பாக ஆட்கள் வந்துடுவாங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக ஆட்கள் வந்துடுவாங்க. ஸோ அதனால வந்து இனிமே வந்து டெஸ்டிடியூட் விடோ கேட்டகரியை எடுக்க விட மாட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி ஏற்கனவே எடுக்க விட்டதில்லை. ஸோ இப்போயும் எடுக்க விட்டதில்லை. ஸோ இதில் நமக்கு வந்து ஒரு அதுதான் நான் கெஸ் பண்ண அந்த விஷயங்கள் வந்து அடிபட்டுருச்சு. டெஸ்டிடியூட் விடோ கேட்டகரியில் எடுக்க விடாததுனால எப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டி பிசியில் டூ ஃபிஃப்டி வரைக்கும் தான் கிடச்சிருக்கு. ஒருவேளை அந்த டெஸ்டிடியூட் விடோ கேட்டகரி எடுக்க விட்டுருந்தாங்கன்னா மேபி ஒரு டூ செவன்ட்டி வரைக்கும் கூட போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். அது எடுக்க விடல. எடுக்க விடாத டிஎன்பிஎஸ்சி மேலே தப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா நிறைய கோரிக்கைகள் கண்டிப்பாக போயிருக்கு. ஏன் எங்கள் கேட்டகரியில் உள்ள அந்த வேகன்சிலாம் வந்து ஏன் ஜெ ஜென்ரலாக அந்தந்த கேட்டகரியில் உள்ள க கம்யூனிட்டிக்கு கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் போயிருக்கும். மேபி என்ன சொல்கிறது, கம்ப்ளைண்ட்டாக போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? ஏன்னா டெஸ்டிடியூட் விடோ கேட்டகரியிலே ஸ்டெனோலாம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து சொல்கிறேன், இனிமேல் டெஸ்டிடியூட் விடோ கேட்டகரிலாம் எடுக்கிறதுக்கு எடுக்க விடுறதுக்கு வாய்ப்புகள் குறைவு தான். ஸோ இந்த விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஸோ இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள் வேக்கன்சி கிட்டத்தட்ட ஜென்ரல் டர்ன் ஜென்ரல், அதாவது general P S T M, general turn general, general turn general P S T M, அதே மாதிரி general turn women, general turn women P S T M, அதே மாதிரி அந்தந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய general P S T M women women P S T M. So இவ்வளோ தாங்க நமக்கு அவைலபிளாக இருக்கும். எக்ஸர்வீஸ்மேன் வேக்கன்சி யார் வேணால் எடுத்துக்கலாம் அந்தந்த கேட்டகரியில், அது மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். இன்னும் ஈவன் எக்ஸர்வீஸ்மேனு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதையும் எடுக்க விட மாட்டாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைப்ரைட்டிங்கில் வந்து எக்ஸர்வீஸ்மேன் அந்தளவுக்கு இல்லை. ஏதோ ஃபியூ கேண்டிடேட்ஸ் தான் டைப்ரைட்டிங்கில் எக்ஸர்வீஸ்மேன் கேட்டகரியில் இருக்கவங்க இருக்காங்க. ஸ்டெனோவில் இது வரைக்கும் யாரும் இல்லை. ஒருவேளை ஸ்டெனோவும் படிக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா எக்ஸர்வீஸ்மேன் கேட்டகரியில் இருக்கவங்க, ஸோ அந்த வேக்கன்சியை எடுக்க விடாமல் பண்ணிடுவாங்க. நம்ம நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம், டெஸ்டிடியூட் விடோ கேட்டகரியில் இருக்கக்கூடிய வேக்கன்சியை எடுக்க விட மாட்டாங்க அப்படின்றத நம்ம நினச்சே பார்த்துருக்க மாட்டோம். ஸோ அதுலேயே காம்படிஷன் வரப்போகுது இப்போ டெஸ்டிடியூட் விடோ கேட்டகரிக்கு. ஓகேங்களா? அது இப்போ அடுத்த ஒரு ரெண்டு மூணு குரூப் ஃபோருக்கு பிரச்சனை இல்லை. ஒரு ரெண்டு மூணு குரூப் ஃபோரை தாண்டிச்சுன்னா அதுலேயுமே போத் ஹையர் தேவை, டெஸ்டிடியூட் விடோ கேட்டகரிக்கும் போத் ஹையர் தேவை அப்படின்ற நிலைமை கண்டிப்பாக வந்துடும். ஒரு ரெண்டு மூணு குரூப் ஃபோரில் டெஸ்டிடியூட் விடோ கேட்டகரிக்கு ஒரு ஒரு லோயர் ஒரு ஹையருக்கு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அதுக்கு மேலே ஒரு ரெண்டு மூணு குரூப் ஃபோர் தாண்டிச்சுன்னா அதுலேயும் கண்டிப்பாக வந்து காம்படிஷன் வரும். எக்ஸ் சர்வீஸ்மேன் வேக்கன்சியும் அவங்களும் படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அமைஞ்சிரும் போல். அந்தளவுக்கு இங்கே காம்படிஷன் வந்து ஓவராக போய்கிட்டு இருக்குங்க. வாஷ் அவுட் ஃபஸ்ட்டு நாளே வந்து பார்த்திங்கன்னா general category, general general P S T M, women women P S T M. இங்கே பாருங்கள், எல்லாமே wash out. General turn women, women P S T M wash out. General turn general, general turn general P S T M wash out. Special கேட்டகரிலாம் அப்படி தான் இருக்குது, யாருமே எடுக்க முடியாத பாட்டில் அப்படியே கிடக்கும். ஓகேங்களா? எக்ஸர்வீஸ்மேன் வேக்கன்சி அந்தந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய பாய்ஸ் கேர்ள்ஸ் யார் வேணால் எடுத்துக்கலாம். ஸோ அதுவும் வாஷ் அவுட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இப்போ அடுத்து பாருங்கள், பிசியில் பாருங்கள். பிசியில் என்ன அவைலபிளாக இருக்குது? பிசி ஜென்ரலில் ஒரு அஞ்சு வேக்கன்சிங்க. பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு ரெண்டு வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது. பிசி எக்ஸர்வீஸ்மேனில் ஒரு வேக்கன்சி, கிட்டத்தட்ட அஞ்சு அஞ்சு ரெண்டு ஏழு ஏழு ஒன்று எட்டு வேக்கன்சி. அப்புறம் பிசி விமன் முடிஞ்சிருச்சு. பிசி விமன் பிஎஸ்டிஎம்மில் ஒரு வேக்கன்சி. ஸோ மொத்தமாக பிசிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது வேக்கன்சி அவைலபிளாக இருக்குது. அவ்வளோதாங்க. மற்ற ஸ்பெஷல் கேட்டகரிலாம் பிசியில் அப்படியே தான் இருக்குது. அது இருந்தும் எந்த யூஸும் இல்லை இப்போதைக்கு. இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு அது இருந்து எந்த யூஸும் இல்லை. அடுத்து எம்பிசி ஜென்ரல் பாருங்கள், வாஷ் அவுட்டு. எப்போதுமே நல்லா கவனிங்க, ஜூனியர் அசிஸ்டண்ட்டு டைப்பிஸ்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எம்பிசி கொஞ்சம் முன்னாடி முடிஞ்சிடும், பிசி வந்து கொஞ்சம் பின்னாடி முடியும், இல்லைன்னா ஈக்குவலாக முடியும். இந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட்டு ஸ்டெனோவில் வந்து பார்த்தீங்கன்னா பிசி முடிஞ்சு பல ரேங்க்கு தள்ளி தான் எம்பிசி முடியும். ஓகேங்களா? பட் இப்போ பாருங்கள், எம்பிசி முன்னாடியே முடிஞ்சிருச்சுங்க. இது இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி வரலாற்றில் நடந்ததே கிடையாது. குரூப் ஃபோரோட வேக்கன்சி ஃபாலோ பண்ணவங்களுக்கும் குரூப் ஃபோரோட கவுன்சிலிங் ஃபாலோ பண்ணவங்களுக்கும் கண்டிப்பாக தெரியும். ஏன் ஏன் நான் சொல்கிறேங்க இல்லைங்களே, பிசிக்கும் எம்பிசிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃபில் கிட்டத்தட்ட ஒரு பத்து கொஸ்டின்ஸ் வித்தியாசம் வரும். இப்போ பாருங்கள், டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. இது வந்து மிகப்பெரிய மாற்றம். இப்போ பாருங்கள், பிசிக்கு முன்னாடி எம்பிசி முடிஞ்சிருச்சு, புரியுதுங்களா? M B C general, M B C general P S T M wash out. எக்ஸர்வீஸ்மேனும் முடிஞ்சிருச்சு. அதான் நம்ம எக்ஸர்வீஸ்மேன் வேகன்சி அந்தந்த கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்க எடுத்துக்கலான்ட்டாங்களே. அடுத்து எம்பிசி விமனும் முடிஞ்சிருச்சு, எம்பிசி விமன் பிஎஸ்டிஎம்மும் முடிஞ்சிருச்சு. மற்றபடி பிசிஎம்லாம் அப்படியே தாங்க இருக்குது, எஸ்சிஎல்லாம் அப்படியே தான் இருக்குது. எஸ்சி கேட்டகரியில் அறுபதில் ஆறு முடிஞ்சிருக்கு, ஐம்பத்தி நாலு இருக்குது. இதெல்லாம் இனிமேல் ப்ரிடிக்டே பண்ண முடியாது, எவ்வளோ நா எவ்வளோ நேரம் வரும். இப்போ செகண்ட் டேயில் எஸ்சி கேட்டகரி எஸ்சிஏ கேட்டகரிலாம் எவ்வளோ நேரம் வரும் அப்படின்றது சொல்ல முடியாது, எப்போ வேணாலும் முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு போயிட்டுருக்குங்க காம்படிஷனு. எஸ்சி விமனில் ஒரு ரெண்டு வேகன்சி முடிஞ்சிருக்கு, ஒரு ஒம்பது இருக்குது. எஸ்சி விமன் பேஷனில் ஒன்று முடிஞ்சிருக்கு, ரெண்டு இருக்குது. ஸோ எஸ்டிலலாம் அப்படியே தாங்க இருக்குது. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தொம்போது வேகன்சியில் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு முடிஞ்சிருச்சுங்க. மீதி முந்நூற்றி நாலு தாங்க இருக்குது. எம்பிசி முடிஞ்சிருச்சு, ஜென்ரல் முடிஞ்சிருச்சு, பிசியில் ஒரு சில சொற்பமான வேகன்சி தான் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பிசியில் கம்யூனல் ரேங்க் ஒரு டூ ஃபிஃப்டி வரைக்கும் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எம்பிசியில் கம்யூனல் ரேங்க் ஒரு ஒன் தேர்ட்டி வரைக்கும் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு சில வேக்கன்சி இருக்குல்ல, இங்கே பாருங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் முடிஞ்சிருச்சு, பிசி ஜென்ரலும் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ இங்கே டெஸ்டிட்யூட் விடோ வேகன்சி அவைலபிளாக இருக்குது, அதை எடுக்க முடியாதுன்ட்டாங்க. அடுத்து எம்பிசி டெஸ்டிட்யூட் விடோ அவைலபிளாக இருக்குது, எடுக்க முடியாதுன்ட்டாங்க. எஸ்சிஏ டெஸ்டிட்யூட் விடோ பிஎஸ்சிஎம் அவைலபிளாக இருக்குது, எடுக்க முடியாதுன்ட்டாங்க. எல்லாம் எடுக்க முடியாத வேகன்சியாக இருக்குது. எஸ்சி ஜென்ரலில் மட்டும் ஒரு வேகன்சி இருக்குது இங்கே. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே வந்து ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் ரெண்டு வேகன்சி முடிஞ்சிருச்சுங்க. ஸோ அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணிட்டாங்க. அவ்வளோ என்ன சொல்கிறது, அதாவது வேகன்சியை ஃபாலோவே பண்ண முடியாத அளவுக்கு ஃபில் ஆகிருக்குங்க. அதாவது ஒரு கேண்டிடேட் வந்து எந்த டிபார்ட்மெண்ட் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணி உட்காந்துட்ருக்காங்க. வேகன்சிலாம் ஃபில் ஆகிட்டே இருக்குது. ஸோ ஃபாலோ பண்ணவே முடியல அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. வேகன்சியை ஃபாலோ பண்ண முடியல, திணறி போயிட்டாங்க. ஸோ அந்தளவுக்கு டக்கு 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 டக்குன்னு வேகன்சி ஃபில் ஆகிட்டே இருந்திருக்குங்க. இப்போ இந்த இந்த பேஜ் பொறுத்தளவுக்கு எஸ்சி ஜென்ரலில் ஒன்று இருக்குங்க, அவ்வளோதாங்க. மீதியெல்லாம் டெஸ்டிட்யூட் விடோ வேகன்சிங்க, அதெல்லாம் எடுக்க முடியாதுங்க. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், So S C, S T, S C A, B C M இது மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. பிசியில் ஒரு ஒம்பது வேகன்சி அவைலபிளாக இருக்குது. ஸோ இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இந்த கவுன்சிலிங்கை பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு டேவே வாஷ் அவுட் ஆகுதுங்க, நிறைய வாஷ் அவுட் ஆகுது. இவ்வளோ சீக்கிரம் வந்து ஃபில் ஆகுன்றதை நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணவே பண்ணியிருக்கவே வாய்ப்பு இல்லைங்க. ரொம்ப குயிக்காக ஃபில் ஆகிடுச்சு. ஓகேங்களா? அதே மாதிரி டெஸ்டிட்யூட் விடோ வேகன்சி எடுக்கக்கூடாதுன்றதை சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்தந்த கேட்டகரியில் இருக்கிறவங்க டெஸ்டிட்யூட் விடோ வந்து சில கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அந்த பின்னாடி படிச்சுட்டு இருப்பாங்களா, அவங்களுக்கு வேகன்சி வேணுன்ற மாதிரி கம்ப்ளைண்ட் ரைஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் எக்ஸர்வீஸ்மேன் வேகன்சி அந்தந்த கேட்டகரியில் இருக்கவங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. ஸ்பெஷல் கேட்டகரி வேகன்சிலாம் யாருமே எடுக்க முடியாதுங்க, அது அப்படியே தாங்க அவைலபிளாக இருக்குது. ஸோ அவ்வளோதாங்க. ஸோ இனிமே வந்து நல்லா கவனிங்க, ஸ்டெனோ புதுசாக படிக்க வரேன்றவங்க எஸ்டி பிசிஎம் இவங்க மட்டும் படிக்க வரலாங்க. மற்ற கேட்டகரியில் இருக்கவங்க படிக்க வர வேண்டாம் அப்படின்றது என்னோட ஒரு ஒப்பீனியன். ஓகேங்களா? இது என்னோடய ஒப்பீனியனாக சொல்கிறேன். ஏன்னா ஒரு நூற்றம்பது கொஸ்டின் வாங்கணும். ஓகேங்களா? நூற்றம்பது கொஸ்டின் வந்து இரநூறுக்கு ஒரு நூற்றம்பது கொஸ்டின் வாங்கினா தான் இனிமேல் வந்து ஜாபுங்க. புரியுதுங்களா? அதுலேயும் போத் இயர் இருந்து இரநூறுக்கு நூற்றம்பது கொஸ்டின் வாங்கணும். இது ஸ்டெனோவில். டைப்ரைட்டிங்கில் பாருங்கள், ஒரு நூற்றி அறுபதுலேருந்து ஒரு நூற்றி அறுபத்தஞ்சு கொஸ்டின் வரைக்கும் வரும். நூற்றி அறுபத்தஞ்சுன்னு கூட வச்சுக்கோங்க. ஸ்டெனோவில் நூற்றம்பது கொஸ்டின், டைப்ரைட்டிங்கில் நூற்றி அறுபத்தஞ்சு கொஸ்டின். இப்போ நீங்கள் டிசைட் பண்ணுங்கள், என்னால் நூற்றி அறுபத்தஞ்சு போடவே முடியாது, என்னால் நூற்றம்பது தான் போட முடியும் அப்படின்னா ஸ்டெனோ போத் இயர் கஷ்டப்பட்டு கண்டிப்பாக முடிச்சுட்டு ஸ்டெனோலாம் நீங்கள் போஸ்டிங் வாங்கலாம். இல்லை சார் நான் நூற்றி அறுபத்தஞ்சு போட்டுருவேன், இந்த நூற்றம்பது வாங்குறதுக்காக நான் ரெண்டு வருஷம் ஸ்டெனோவில் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு டைப்ரைட்டிங்லேயே நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி நூற்றி அறுபத்தஞ்சு கொஸ்டின் நான் போட்டுருவேன் அப்படின்னா டைப்ரைட்டிங் போயிருங்க. இவ்வளோதாங்க.
புரியுதுங்களா? ஜென்ரலாக சொல்கிறேங்க, புதுசாக படிக்க வரவங்க ஸ்டெனோ படிக்காதீங்க. ஸ்டெனோ பாதியில் இருக்கிறவங்க டவுட்டு கேட்டுக்கிட்டே தாங்க இருப்பீங்க. பாதியில் இருக்கிறவங்களாம் இன்னுமே உங்கள் முடிவுன்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா நான் பல முறை சொல்லிட்டேன், ஸ்டெனோ பாதியில் இருக்கிறவங்க ஸ்டெனோவை கம்ப்ளீட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸ்டெனோ படிக்க வரவங்க இன்னும் ஒரு எக்ஸாம் கூட ஸ்டெனோவில் போகாதவங்க அப்படியே விலகிட்டு ஜூனியர் ஸ்டெண்டுக்கோ டைப்பிஸ்ட்டுக்கோ ட்ரை பண்ணுங்கள். ஒரு எக்ஸாம் கூட போகலை ஸ்டெனோவில், ஒரு எக்ஸாம் கூட பாஸ் பண்ணலை ஸ்டெனோவில் அப்படின்னா நீங்கள் தாராளமாக டைப்ரைட்டிங்க்கு அல்லது ஜூனியர் ஸ்டெண்டுக்கு ட்ரை பண்ணலாம். நான் ஜி ஸ்டெனோவில் ஜூனியர் மட்டும் முடிச்சிருக்கேன், அல்லது ஒரு சீனியர் மட்டும் முடிச்சிருக்கேன், ஒரு ஜூனியர் மட்டும் முடிச்சிருக்கேன், பாதியில் இருக்கேன், காவாசியில் இருக்கேன் அப்படின்றவங்க ஸ்டெனோ முடிஞ்ச வரைக்கும் முடிச்சுட்டு நீங்கள் டிஎன்பிஎஸ்சி ட்ரை பண்ணலாம். இல்லை சார் என்னால் ஸ்டெனோ படிக்க முடியல அப்படின்னா அது உங்களோட டிசிஷன் தான். அதுக்கு டிஎன்பிஎஸ்சியே படிச்சிடலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அது உங்களோட டிசிஷன், ஓகேங்களா? ஓகே, இப்போ நல்லா கவனிச்சுக்கங்க, காம்படிஷன் ஹெவியாகிடுச்சு. கொஞ்சம் பார்த்து படிக்கிறதுக்கு வாங்க. ஸ்டெனோ நல்லா யோசிச்சுட்டு முடிவு பண்ணுங்கள். ஏன்னா ஸ்டெனோவே கஷ்டம்தாங்க. நான் வந்து மற்ற சேனல் மாதிரியோ மற்ற என்ன சொல்கிறது மத் மற்றவங்க மாதிரி ஸ்டெனோ வந்து ஈஸின்லாம் நான் சொல்ல மாட்டேங்க. கண்டிப்பாக வந்து நான் உண்மையை ஒத்துக்கிறேன், ஸ்டெனோ வந்து ரொம்ப கஷ்டங்க, ஈஸிலாம் கிடையாதுங்க. சில பேர் ஈஸி மூணு மணி நேரம் படித்தா போதும், ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் படித்தா போதும்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு அது ஈஸியான சப்ஜெக்டே கிடையாது. நான் பயமுறுத்துறதுக்காக சொல்லலை. சில பேர் வந்து அவ்வளோதான் ஸ்டெனோ முடிச்சிடலாம் ஈஸி தான் வாங்க வாங்கன்றாங்க. அப்படிலாம் பண்ண முடியாது. ஸ்டெனோ வந்து ரொம்பவே டஃப்புங்க, ரொம்ப ரொம்ப டஃப்பான சப்ஜெக்ட்டு. நான் வந்து பல முறை சொல்லியிருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா எம்சிஏ வரைக்கும் முடிச்சிருக்கேங்க. ஆனால் எம்சிஏ வரைக்கும் முடித்த எந்த ஒரு சப்ஜெக்ட்டுமே எனக்கு டஃப்பாக தெரியல. ஸ்டெனோ மட்டும்தான் டஃப்பாக தெரிஞ்சிச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு முடித்தேன். ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் எழுதுவேன். சில நாள் பத்து மணி நேரம்லாம் எழுதியிருக்கேங்க. அப்படிலாம் எழுதி ரொம்ப கஷ்டப்பட்டு முடிச்சிருக்கேன். அவ்வளோ ஈஸி கிடையாது சப்ஜெக்ட்டு. ஸோ ரொம்ப யோசித்து தான் நீங்கள் காலை வைக்கணும். ஸ்டெனோவில் காலை வச்சிங்கன்னா உள்ளே காலை வச்சிட்டிங்க பாதியில் உங்களால் போக மனசும் வராது. டிஎன்பிஎஸ்சி படிக்கலான்னு மைண்ட் இருக்கும், ஸ்டெனோவும் முடிக்கணுன்ற மைண்ட் இருக்கும், ஆசிலேஷனில் இருந்துக்கிட்டே இருக்கும். இதனாலேயே ரெண்டு மூணு குரூப் ஃபோரை கோட்டை விட்டுருவீங்க. புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து பல பேரோட அனுபவம், அவங்க வந்து என்கிட்ட சொன்ன விஷயங்கள். இதை வச்சு உங்ககிட்ட நான் தெளிவுபடுத்திகிட்டு இருக்கேன். காம்படிஷனும் ஹெவியாக ஆயிடுச்சுங்க. ஸோ பார்த்து காலை வைங்க. ஸ்டெனோவில் ஃப்ரெஷராக இருக்கிறவங்க பார்த்து முடிவு பண்ணுங்கள். ஈஸின்னு சொன்னால் அதை நம்பாதீங்க. நான் சொல்கிறேங்க, ஸ்டெனோ ரொம்ப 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 டஃப்பான சப்ஜெக்ட்டு. பயம்புறுத்துறதுக்காக கண்டிப்பாக சொல்லலை. One of the toughest subject ஸ்டெனோங்க. அது தமிழ் ஷார்ட்டண்டாக இருக்கட்டும் அல்லது இங்கிலீஷ் ஷார்ட்டண்டாக இருக்கட்டும், டஃபஸ்ட்டு சப்ஜெக்ட். அது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நீங்கள் படிக்கணும். இஷ்டப்பட்டுலாம் படிக்க முடியாது. இஷ்டப்பட்டு படித்தாலுமே அந்த கஷ்டம் அந்த பெயின் இருக்குங்க.
புரியுதுங்களா? டிஎன்பிஎஸ்சியை விட ஸ்டெனோ கஷ்டம். அந்தளவுக்கு நீங்கள் ஸ்டெனோ காலை வச்சுட்டிங்கன்னா நீங்கள் பார்த்து தாங்க யோசிக்கணும். நீங்கள் பார்த்து முடிவு பண்ணுங்கள். மற்ற யூடியூப் அகாடமி மாதிரியோ மற்ற ஆன்லைன் அகாடமி மாதிரியோ ஸ்டெனோ ஈஸி வாங்க படிங்க அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஸ்டெனோ கஷ்டம், அதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும் படிக்கிறதா இல்லையான்ட்டு. ஓகேங்களா? ஸோ வந்துட்டு ட்ராப் ஆகக்கூடாது. வந்துட்டு ட்ராப் ஆனீங்கன்னா அப்படியே ஆறு மாதம், ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம் கடந்துடும். அதுக்கு டிஎன்பிஎஸ்சியை நீங்கள் படிச்சிருக்கலாம்னு தோண வைக்கும். நாட்கள் விரயமாகும், மாதங்கள் விரயமாகும், வருடங்கள் ஓடும். புரியுதுங்களா? சொன்னால் புரிஞ்சுக்குங்க. சில பேர் சொல்லுவாங்க ஈஸிம்பாங்க, ஈஸிலாம் கிடையாது. நீங்கள் ஒருவேளை பாதியில் இருக்கீங்க, நான் ஸ்டெனோவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஹையர் முடிச்சிட்டேன், தமிழ் ஹையரும் இங்கிலீஷ் லோயரும் முடிச்சிட்டேன், இன்னும் இன்டர் சீனியர் தான் இருக்குன்னா கஷ்டப்பட்டு படிங்கன்னு நான் சொல்கிறேன். புரியுதுங்களா? நான் நான் என்ன சொல்ல வரேன்றதை புரிஞ்சுக்குங்க. இப்போ இப்போ வந்து நீங்கள் இன்டர்மீடியட்டோ சீனியரோ நீங்கள் படிக்கிறீங்கன்னா படிங்க. ரெண்டு ஜூனியர் படிச்சிருக்கேன் அப்படின்னா அதை கண்டினியூ பண்ணுங்கள். ஸ்டார்டிங்கில் படிக்க வர்றதுக்கு யோசிங்க. ஸ்டெனோ ஈஸி இல்லை. பல முறை இந்த வீடியோஸ்லையும் சொல்லியிருக்கேன். இனிமேல் இதை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லணும் போல். நிறைய பேர் வந்து ஏமாந்துடுறாங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் நல்லா தாங்க போய்கிட்டு இருந்துச்சு. போன குரூப் ஃபோர் வரைக்குமே நல்லா போயிட்டு இருந்துச்சுங்க. ஸ்டெனோக்கு நல்லா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருந்துச்சு. இப்போயும் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, பட் அதில் கட் ஆஃப் இருக்கே, அப்பப்பப்பப்பா சாமி, ஒன் ஃபிஃப்டி கிட்ட இப்போ வரப்போகுது அடுத்த குரூப் ஃபோருக்கு. இந்த குரூப் ஃபோருக்கே வந்து பார்த்திங்கன்னா பிசி எம்பிசிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபார்ட்டி செவன் கிட்ட வந்துருச்சு. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ பார்த்து முடிவு பண்ணுங்கள். Thank you.